எதிரிகளோடு மோதிய பிறகு இந்த இஸ்லாமிய படை எல்லோரும் தோற்கடிக்கப்பட்டு விட்டார்கள். அப்படி தோற்கடிக்கப்பட்ட பிறகும் கூட இந்த ஒரே ஒரு நபர் மட்டும் அவர் கொலை செய்யப்படும் வரை தைரியமாக நெஞ்சை நேராக முன்னோக்கி எதிரினுடைய படையிலே தைரியமாக சண்டையிட்டு மரணிக்கிறாரே, இப்படிப்பட்ட ஒரு நபரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப இந்த ஹதீஸின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? நாம் நம்முடைய சமுதாயத்தை தைரியமாக உருவாக்க வேண்டும், வீரமாக உருவாக்க வேண்டும். தைரியம் வீரம் என்பது வார்த்தைகளில் வரக்கூடிய விஷயம் அல்ல, அது உள்ளத்தில் உருவாக்க வேண்டிய பண்பு. அது யாருக்கு முன்பாகவும் பயப்படக்கூடாது. எப்படிப்பட்ட சவால்களையும் எதிர்க்க கற்றுத்தர வேண்டும். சிறுபிராயத்திலே பள்ளி படிக்கின்ற பொழுது பள்ளிக்கூடம் செல்கின்றோமா, உன்னால் முதல் மதிப்பெண் எடுக்க